அதுக்கப்புறம் இட்ஸ் என் கேரக்டர் பற்றி சொல்லணும், it's very soft, ரொம்ப ஒரு பப்ளியான கேரக்டர். உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். சார் வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான எல்லா ஸ்பேஸும் வந்து கொடுத்தாரு. அண்ட் டான்ஸை அப்ரிஷியேட் பண்ணிக்கிட்டே இருப்பார். அண்ட் நான் முன்னாடியே ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்கேன், என் கேரக்டர் இனிஷியலாக வந்துட்டு அதுக்கு அவ்வளோ டான்ஸ் வைக்க முடியாது, அதனால் அந்த கேரக்டரை ட்வீக் பண்ணி இல்லை ஃபர்ஸ்ட் மூவி டான்ஸ் காட்டியே ஆகணும்னு சொல்லி அவர் வந்துட்டு என் கேரக்டரே மாற்றினார். மாற்றி எனக்கு கோல்டன் ஸ்பேரோவில் ஒரு பியூட்டிஃபுல்லான போர்ஷன் கொடுத்துருக்காரு. அதுக்கு ரொம்ப ரொம்ப thank you sir. நீங்கள் அதை பண்ணணுன்ற அவசியமே இல்லை, ஆனால் நீங்கள் அதை பண்ணீங்க. ரொம்ப ரொம்ப thank you அதுக்கு. அண்ட் இன்னைக்கு விழாவின் கதாநாயகன் G V Prakash, I always wanted to say that, விழாவின் கதாநாயகன் ஜிவி பிரகாஷ் சார், உங்களுக்கே தெரியும், I'm a huge fan of your music. அவங்க இப்போ இல்லை, அவரோட முதல் படம் வெயிலிருந்தே நான் பெரிய fan. And first movie directed by Dhanush sir, music by G V Prakash சார்னா சொல்லும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருக்கு, நம்பவே முடியல. Thank you so much sir. எல்லா பாட்டுமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கு. அண்ட் உங் மற்ற பாட்டை ப்ரொமோட் பண்ணி பண்ணி நான் வந்து கோல்டன் ஸ்பேரோவை நான் ஆடின பாட்டையை ப்ரொமோட் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இந்த வாட்டி. அண்ட் நீக் வந்து நீக் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் பற்றி சொல்லணும்னா, இது வந்து ஒரு நல்ல பொழுதுபோக்கு படம். It's a very neat love story with a lot of drama, you know emotions and fun. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட கண்டிப்பாக போய் தேட்டரில் பார்க்க வேண்டிய படம். உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். ஃபெப்ரவரி டுவெண்ட்டி ஃபஸ்ட் அன்றைக்கி தேட்டர்ஸில் வருது. சார் ட்ரெய்லரில் சொன்ன மாதிரி ஜாலியாக வாங்க, என்ஜாய் பண்ணுங்கள், ஜாலியாக போவீங்க. I would like to thank team Neek, என்னோட கோஸ்டார்ஸ். இது வந்து இவங்க சொன்ன மாதிரி ரொம்ப ஃபன்னாக ஒரு பிக்னிக் வந்த மாதிரி தான் இருந்தது. ஏன்னா ஃபர்ஸ்ட் மூவி திடீர்னு போய் தனியாக நடிக்க முடியாது. இவங்க எல்லாரும் கொடுத்த சப்போர்ட்டில் தான் நாங்கள் நான் நடித்தேன். Thank you so much for all the entertainment. அதுக்கப்புறம் D O P Leon Britto sir and editor G K Prasanna sir, thank you so much. உங்களோட அட்வைஸ் எல்லாமே நான் எப்போவுமே ஞாபகம் வச்சுப்பேன். And entire Wunderbar team and amazing technicians எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. And special thanks to Shreyas and Ashwath. Thank you for always being there and for the amazing hospitality. And thank you Shreyas for making that call. Your call changed my life forever. அதுக்கப்புறம் அமேசிங் சிங்கர்ஸ் சுப்லாஷினி, பியூட்டிஃபுல்லாக பாடியிருக்கீங்க. Amazing singers and lyricist and choreographers, special thanks to Baba Bhaskar master. நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவர் கோரியோகிராஃபியில் ஆடுறதே சச் அ பிக் ஆனர். அதுலேயும் அவர் கூட ஆடுறது வந்துட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. Thank you so much for agreeing to do that sir. And உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இன்னைக்கு வந்து இந்த ஸ்பெஷலான ஈவெண்ட்டை இன்னும் ஸ்பெஷலாக மெமரபுளாக.